எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ரெண்டு விதமான ஃப்ரீ கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அது மூலிமா நம்ம எப்படி தொழில் அமைக்கலாம் அப்படிங்கிறது சொல்லித்தராங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன கோர்ஸ்ன்னு பார்த்தோம்னா, பியூட்டி பார்லர் மேனேஜ்மெண்ட், இது வந்து ஒரு கோர்ஸு. அடுத்தது இன்னொரு கோர்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா சிசிடிவி கேமரா இன்ஸ்டாலேஷன். அதுலேயே வந்துட்டு ஃபயர் அலார்ம் ஃபிக்ஸ் பண்ணுறது, அதோடைய சர்வீஸ், ரிப்பேர் இதெல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. ஸ்மோக் டிடெக்டர் வைக்கிறது, இது எல்லாமே. இந்த கோர்ஸில் வந்துட்டு ரெண்டு கோர்ஸுமே நீங்கள் அட்டன் டைமில் படிக்க முடியாது, தனித்தனியாக தான் படிக்க முடியும். ஏதோ ஒரு கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரே பிளேஸில் தான் சொல்லித்தராங்க. அது வந்து என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்ஸ்ன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு சொல்லி கொடுப்பாங்க. எங்கன்னு பார்த்தோம்னா ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டில் தான். அங்கே வந்து கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோவும் ஆர்சிட்டியோடதும் கொடுத்துருக்கேன். அடுத்தது இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா, பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபுட்டு நீங்கள் கொண்டு போக தேவையில்ல, அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. மத்தியானத்துக்கு டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழிலை வந்து டீட்டெயில்டாக கற்று முடிச்சதுக்கு அப்புறமேட்டு மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குது, அதை எப்படி எப்படிலாம் வாங்கலாம் அப்படிங்கிறத சொல்லித் தருவாங்க. இந்த கோர்ஸில் என்னென்ன பெனிஃபிட்டுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்க 95% பார்த்தோம்னா ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுப்பாங்க. பிஸ்னஸை எப்படி எப்படிலாம் பண்ணலாம், ஒரு பார்லருக்கு என்னென்ன தேவை, என்னென்ன பொருள் எங்கெங்கெல்லாம் வாங்கலாம். அதே மாதிரி ஸ்மோக் டிடெக்டர்னு சொன்னால சிசிடிவி கேமரா இது பண்ண அதனுடைய ப்ராடக்ட்ஸ் எங்கெங்கெல்லாம் வாங்கலாம், அதை எப்படி எப்படிலாம் ஃபிட் பண்ணலாம், க்ரியேட்டிவாக நீங்கள் உங்கள் பிஸ்னஸை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஐடியாஸுமே சொல்லி தருவாங்க. அதே மாதிரி இந்த சிசிடிவி கேமரா கோர்ஸ்லேயாகட்டும் பியூட்டி பார்லர்லேயாகட்டும் இனோவேட்டிவாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா வந்துட்டு உங்களோட க்ரோத்துக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நிறைய பேர் வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கு வந்து காம்படிஷன்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ உங்களோட பிஸ்னஸ் க்ரோத்தை என்னென்ன விஷயம் அஃபெக்ட் பண்ணும், அதை வந்து என்னென்ன அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. உங்கள் பிஸ்னஸை நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம், ப்ராசஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. இந்த ரெண்டில் ஏதோ ஒரு கோர்ஸில் தான் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ண முடியும். ஒன்றா பியூட்டி பார்லர் கோர்ஸில், இல்லைன்னா இந்த சிசிடிவி வைக்கிறதுல. இதில் வந்துட்டு உங்களோட சக்ஸஸ் வந்து எப்படி இது பண்ண முடியும், நீங்கள் ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. டீட்டெயில்டாக வந்து அழகாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். எங்கன்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. திருப்பூரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், 335/B, Vanjiamman கோவில் எதிரில், முதலைப்பாளையம் பிரிவு, காங்கேயம் சாலை, விஜயாபுரம். நீங்கள் விஜயாபுரம் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க.
இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அடுத்தது கல்வி தகுதி. கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து நீங்கள் வந்து 8வதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். இதை வந்து டீட்டெயில்டாக சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மானிய கடன்கள் வந்து வாங்கி கொடுப்பாங்க உங்களோட தொழில் அமைக்கிறதுக்கு. அதே மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு என்னென்ன ஜெராக்ஸ் சப்மிட் பண்ணணும்னா Aadhaar card xerox, ration card xerox, voter ஐடியோட xerox, உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், அது மட்டும் இல்லாமல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 5, கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ். இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த அஃபிஷியல் மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். திருப்பூர் ஆல்செட் இன்ஸ்டியூட்டில் அவங்க வந்து எந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கனாவே பொறுமையாக வந்து உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் வந்து எத்தனை நாள்னு பார்த்தோம்னா பியூட்டி பார்லர் கோர்ஸ் வந்து மொத்தம் 30 நாள், சிசிடிவி கோர்ஸ் வந்துட்டு 13 நாள். நீங்கள் 13 நாளுமே வந்து ஃபுல் டே வந்து போகிற மாதிரி இருக்கும். கோர்சஸ் வந்து என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 22/5/2025, இந்த மே மாதம் 22ஆம் தேதியிலேருந்து இந்த கோர்சஸ் வந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி பயிற்சியின் விவரத்துலேருந்து 2 கோர்ஸோட நேமுமே அது ரிலேட்டடான இமேஜஸ் வந்து கொடுத்துருக்கேன். Free beauty parlour management course, CCTV camera installation. இதை கற்றுக்கிட்டு உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you all. Thanks for வாட்சிங். பொறுமையாக பார்த்ததுக்கு thank you.